ரொம்ப நாளாக ரொம்ப நாளாக எனக்கு ஒரு ஆசை. ஹாய் Kallikkaatu Kuyil friends, video போட்டு ரொம்ப நாளாச்சு. செடிகளுக்கு மாடியில் தண்ணி வச்சு ரொம்ப நாளாச்சு. ஆனாலும் பார்த்தீங்க அப்படின்னா மழைக்கு நல்ல எல்லா செடிகளும் வந்து ஃப்ரெஷ்ஷாக பச பசன்னு தான் இருக்குது. என்ன சமையல் சமைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கன்ஃபியூஷன் இருந்தது. ஏன்னா வந்து மார்க்கெட்டுக்கு போய் ரொம்ப நாளாச்சு. ஹாஸ்பிட்டல்லேருந்து இப்போ தான் டிஸ்சார்ஜ் ஆகி வந்திருக்கேன். சரி, இன்றைக்கி வந்துட்டு ரசம் வச்சு பிரண்டை துவையல் பண்ணிடலாம். ஏன்னா பிரண்டை லீவ்ஸ் எல்லாம் பாருங்கள், அந்த மழைக்கு நல்லா பெருசு பெருசாக இருக்குது. அந்த இலை பிரண்டை எல்லாத்தையும் சேர்த்தே போட்டு நம்ம பிரண்டை துவையல் வச்சு ரசம் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு செம்ம காம்பினேஷனாக இருக்கும். உடம்பு சரியில்லாமல் இருந்துட்டு நீங்கள் இப்போ தான் வந்துட்டு சாப்பிட போகிறீங்க அப்படின்னா அந்த ரசம் பிரண்டை துவையல் சூப்பராக இருக்கும். ஸோ நான் கொஞ்சம் பிரண்டை பறிச்சுக்கிட்டேன். ரசத்துக்கு கொஞ்சம் மிளகா பறிச்சுக்கலாம். இங்கே காஷ்மீரி மிளகா தான் பழுத்துருக்கு. ரசத்துக்கு பிரண்டை துவையலுக்கு ரெண்டுக்குமே வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். ரெண்டு கிள்ளி போட்டு ரசம் வச்சுட்டு ஒரு நாலு மிளகாயை வச்சு பிரண்டை துவையல் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கார்டன் ரொம்ப களைச்செடிகளோடு இருக்குது. ஏன்னா மெயின்டைன் பண்ண எனக்கு டைம் இல்லை. ஸோ இந்த வாரத்தில் வந்து கார்டனை க்ளீன் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்ஷாக நிறைய வீடியோக்கள் உங்களுக்காக வரப்போகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் போய் சமையலை பார்க்குறேன். இன்னொரு அழகான டிப்ஸ் வீடியோவில் உங்களை நான் பார்க்குறேன். Thank you, have a good day.
Subscribe bell பட்டனை கிளிக் பண்ணுங்க.